ஏற்ற வேளையிலே ஏற்ற நன்மை தருகிற பிதாவாகிய கடவுளிடமிருந்தும், நித்திய வாழ்வை கொடுக்கிற இயேசு ஆண்டவரிடமிருந்தும், பரிசுத்தமான வாழ்வை வாழ வைக்கிற தூய ஆவியிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். Those who are hear my voice, யார் என்னுடைய சத்தத்தை கேட்பார்கள்? நான் பேசுகிற பொழுது சத்தத்திற்கு யார் முக்கியத்துவம் கொடுப்பார்கள்? நான் ஒரு மனுஷன் போய் ஏதாவது கேட்டாக்கா அந்த மனுஷனுக்கு செய்வானா, அந்த மனுஷனுடைய சத்தத்துக்கு செவி சாய்ப்பானா என்று சொல்லி நாம் ஒரு கேள்வி கேட்டோம்னாக்கா பதில் இல்லை அதுக்கு. ஏனென்றால் இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் நேரம் போகிற வேகத்தில் தங்களுடைய வேலையை செய்வதிலே கவனமாக இருக்கிறார்கள். தங்களுடைய சுயநலத்தை மாத்திரமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பிறருடைய நம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கோ அதற்கு மறு உத்தரவு கொடுப்பதற்கோ அவர்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. சில வேலைகள் நாம கஷ்டப்படலாம், கண்ணீர் விடலாம், சோர்ந்து போகலாம். அந்த நேரத்துல நாம் யாரிடமாய் சென்று அதை சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கலாம். அதை கேட்பதற்கு ஆயத்தமாக இருக்க மாட்டார்கள். நமக்கு தேவை இருக்கோ, எதிர்பார்ப்பு இருக்கோ, நமக்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்படுகிறது. அந்த நேரத்துல நாம் என்ன மனிதமாக சென்று ஒரு உதவி கேட்போமானால் அந்த மனிதன் நமக்கு செய்வானா? கேள்விக்குறிதான். எல்லா மனிதர்களும் தங்களுடைய சுயநலமான வாழ்வை மாத்திரமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலை யார் நம்முடைய வார்த்தையை கேட்பாங்க, யார் நம் சொல்வதை கேட்பாங்க என்று சொல்லி நம்ம யோசிச்சோம்னாக்கா வேதம் சொல்றது, கடவுள் நம்முடைய சத்தத்தை கேட்கிறார், கடவுள் நம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறார். நாம் எப்பொழுது எந்த நேரத்துல எந்த சூழ்நிலையில நாம் கடவுளை நோக்கி ஜெபித்தாலும், கடவுளை நோக்கி நாம் கூப்பிட்டாலும் கடவுள் நமக்கு மறு உத்தரவு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். மனிதர் என் வார்த்தையை கேட்காமல் போனாலும் பரவாயில்லை, என்னுடைய கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையில் நாம நிலைத்திருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும். அந்த நம்பிக்கையில் நாம் ஜெபிக்கிற பொழுது, நாம் கடவுளை நோக்கி நாம் கூப்பிடுகிற பொழுது கடவுள் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். ஏனென்றால் வேதம் எப்படியாக சொல்கிறது? யோவான் 11ஆம் அதிகாரம் 42வது வசனத்தின் முதலாவது பகுதி எப்படியாக சொல்கிறது? எப்பொழுதும் எனக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் இந்த வார்த்தையில் சொல்கிறார், பிதாவாகிய கடவுள் எப்பொழுதும் தனக்கு செவி சாய்க்கிறார் என்பதை அறிந்திருக்கிறார். எனவே எல்லா நேரத்திலும் இயேசு ஆண்டவர் கடவுளை நோக்கி, பிதாவை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். இன்றைக்கு நாமும் கூட இந்த நேரம் முதற்கொண்டு எல்லா காலத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளை நோக்கி நம்ம ஜெபிப்போம், கடவுளை நோக்கி நம்ம கூப்பிடுவோம், கடவுளை நோக்கி நம்ம கேட்போம். கடவுள் நம்முடைய ஜெபத்தை சத்தத்தை கேட்க வல்லவராக இருக்கிறார், அதற்கு மறு உத்தரவு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வின் தேவை எல்லாமே பூர்த்தி ஆகப்படும்.
எல்லாவற்றையும் நம்மால் வெற்றி பெற முடியும், எல்லாவற்றையும் நம்மால் செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட வாழ்வை நாம் வாழ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக நேரத்துக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த நேரத்தில் கூட என்னுடைய சத்தத்தை கேட்க இயேசு இருக்கிறார். இயேசு என்னுடைய ஜெபத்திற்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். நாங்கள் கேட்பதை, நாங்கள் வேண்டுவதை இயேசு எங்களுக்கு கொடுப்பார் என்கிற அந்த திடமான நம்பிக்கையில விசுவாசத்தில் நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தர் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். சுவாமி, இதோ எவ்வளவு தேவைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நீதாமே தயவாக மனம் இறங்கி என்னுடைய வாழ்வு தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றும்படியாக, வாழ்வை முழுமையாக்கும்படியாக கூட நாம் ஜெபிக்கிறோம். இந்த வாழ்வு நீர் கொடுத்தது, உம்மை நாங்கள் நம்பி இந்த வாழ்வினை வாழ்கிற பொழுது நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா விதமான வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல ஆசீர்வாதமான உயர்வான வாழ்வை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கு செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.